கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் படுத்துக் கொண்டே போராட்டத்தை தொடரும் வருவாய்த்துறை அலுவலர்கள். ஒரு வாரமாக நடைபெறும் போராட்டத்தால் வருவாய்த்துறை சார்ந்த பணிகள் அனைத்தும் முடங்கின. பட்டதாரி அல்லாத அலுவலர்களின் பணி இறக்க பாதுகாப்பு அரசாணையினை வெளியிட வேண்டும், இளநிலை வருவாய் ஆய்வாளர், முதுநிலை வருவாய் ஆய்வாளர் பெயர் மாற்ற அரசாணையின் அடிப்படையில் விதித்திருந்த ஆணையினை வெளியிட வேண்டும், அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் மேம்படுத்தப்பட்ட ஊதியம் வழங்க வேண்டும், காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கத்தின் சார்பில் மாநிலம் தழுவிய போராட்டம் கடந்த ஒரு வாரமாக நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சுமார் எண்பதுக்கும் மேற்பட்ட அலுவலர்கள் தங்களது பணிகளை புறக்கணித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து வருவாய்த்துறை அலுவலர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் படுத்துக் கொண்டே போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். இதன் காரணமாக வருவாய்த்துறை சம்பந்தமான பொதுமக்களின் சான்றிதழ் மற்றும் தேர்தல் சம்பந்தமான பணிகளும் கடந்த ஒரு வார காலமாக முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட அலுவலகங்களில் ஏராளமான கோப்புகளும் தேங்கியதால் அனைத்து பணிகளும் முடங்கியுள்ளன.
யாராட்டமும் செல்லாது. ஏளன போக்கினை.
தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் மாநில செயலாளர் எம் எஸ் அன்பழகன். தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினுடைய வாழ்வாதார கோரிக்கைகளான இளநிலை வருவாய் ஆய்வாளர், முதுநிலை வருவாய் ஆய்வாளர் விதி திருத்த அரச விதி திருத்த ஆணையை மேற்கொள்ள வேண்டும் என்பதையும், தேர்தலுக்கு நிதிகளை உடனடியாக ஒதுக்கி தர வேண்டும் என்பதையும், இளநிலை வருவாய் ஆய்வாளர், தட்டச்சர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்களுடைய முதுநிலை பட்டியலை ஒருங்கிணைத்து முறையான தெளிவுரை வழங்க வேண்டும் உள்ளிட்ட வருவாய்த்துறை ஊழியர்களுடைய வாழ்வாதார கோரிக்கைகளை மட்டும் முன்னிறுத்தி, நிதி சாராத கோரிக்கைகளை முன்னிறுத்தி கடந்த ஏழு நாட்களாக காலவரை காலவரையற்ற போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட்டுள்ளோம். முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் முழுமையாக இன்று முதல் தொடர் காத்திருப்பு, இரவு பகல் பாராமல் தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தை மேற்கொண்டுள்ளோம் என்பதையும் இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக பொதுமக்களின் முக்கிய கேந்திரமாக விளங்கும் வருவாய்த்துறையினை உடனடியாக மாநில நிர்வாகிகளை அழைத்து எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனையான அந்த பத்தம்ச கோரிக்கையில் ஒரு ஜியோ கொண்டு மீதி உள்ள ஒன்பது அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றி பொதுமக்களுடைய சிரமங்களை குறைக்கவும் வருவாய்த்துறை ஊழியர்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதையும் மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு இதன் மூலம் வேண்டுகோள் விடுக்கிறோம். இன்று அனைத்து மாவட்டங்களிலும் மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை மாலை ஐந்து மணி அளவில் அனைத்து மாவட்டங்களும் நடத்தியுள்ளோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் உடனடியாக வருவாய்த்துறையை அழைத்து பேச வேண்டும் என்பதை இத்தருணத்தில் வேண்டுகோளாகவும் விடுக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் மாநில செயலாளர் எம் எஸ் அன்பழகன்.